நம்ம எல்லாருமே நம்மளோட சின்ன வயசுல இந்த வேப்பம்பழத்தை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடிருப்போம். இந்த வீடியோ பார்க்குறதுல எயிட்டிஸ் நைன்டிஸ் இருந்தீங்கன்னா நான் சொல்கிறது என்ன விளையாட்டுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த வேப்பம்பழ சீசன் ஆரம்பிச்சாலே போதும், எல்லா சின்ன பசங்களும் சைக்கிள் எடுத்துட்டு கிளம்பிடுவாங்க வேப்பம்பழம் பறிக்கிறதுக்கு. வேப்பம்பழ சீசன் அப்போ எல்லா சின்ன பசங்களுக்குமே ஸ்நாக்ஸ் வேப்பம்பழம்னே சொல்லலாம். அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க இந்த வேப்பம்பழத்தை எல்லாருமே. இந்த வேப்பம்பழத்து உள்ள இருக்கிற வேப்பங்கொட்டையை நம்ம நிறைய சேகரித்து விற்றோம்னா நம்மளுக்கு காசு தருவாங்க. அதுக்காகவே நம்ம எல்லாருமே அந்த வேப்பம்பழத்தை பறித்து ஒரு விளையாட்டு விளையாடுவோம். இந்த விளையாட்டே ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியான விளையாட்டு தான். இந்த வேப்பம்பழம் பறிக்க போகிற எல்லாருக்குமே பெரிய பெரிய வேப்பம்பழமாக கிடைக்காது. நிறைய பேருக்கு சின்ன வேப்பம்பழம் தான் கிடைக்கும். நம்ம எல்லாருமே பெரிய வேப்பம்பழம் சாப்பிடணும்னு தான் ஆசைப்படுவோம். அந்த பெரிய வேப்பம்பழம் வேணும்னா அந்த பெரிய வேப்பம்பழம் வச்சுருக்கிறவங்க கிட்ட மூணு வேப்பங்கொட்டையோ இல்லை அஞ்சு வேப்பங்கொட்டையோ கொடுத்துட்டு அந்த பெரிய வேப்பம்பழத்தை வாங்கி சாப்பிடலாம். இந்த மாதிரியான விளையாட்டு தான் அது. இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். பெருசாக இருக்கிற வேப்பம்பழங்களுக்கு அஞ்சுலேருந்து பத்து வேப்பங்கொட்டை வரைக்கும் வாங்கிட்டு இந்த வேப்பம்பழத்தை கொடுப்பாங்க. சின்னதாக இருக்கிற வேப்பம்பழங்களுக்கு மூணுலேருந்து ரெண்டு வேப்பங்கொட்டை தான் வாங்குவாங்க. இந்த விளையாட்டு நம்ம கண்டிப்பாக எல்லாருமே சின்ன வயசில் விளையாண்டுருப்போம். இந்த வேப்பம்பழத்தை வச்சு விளையாடுற விளையாட்டு உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.